கடந்த மாதம் 16ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினத்தைச் சேர்ந்த நாட்டுப்படகு ஒன்று திசை தெரியாமல் இலங்கை நேவியால் சிறைப்பிடிக்கப்பட்டு படகையும் மீனவர்களையும் கைது செய்து கடந்த ஒரு மாத காலமாக அங்கேயே இருந்தனர். கடந்த 4ஆம் தேதி இலங்கை நீதிமன்றத்தால் அவர்களை விடுதலை செய்து நமது நாட்டு எல்லையில் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் நேற்று அது சம்பந்தமாக கடலோர காவல்படை கப்பல் மூலம் மல்லிப்பட்டினத்துக்கு அருகாமையில் 5 நாட்டிக்கல் மைல் தொலைவில் கொண்டு வந்து விட்டனர். பிறகு இங்கிருந்து மீன்துறையினரும் நானும் சென்று அவர்களை வரவேற்று கொண்டு வந்து மல்லிப்பட்டினம் கரை கொண்டு வந்து அவர் உறவினரிடம் ஒப்படைத்தனர். இது சம்பந்தமாக இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த 12 ஆண்டுகளில் படகுடன் ஒப்படைப்பது என்பது இதுவே முதல் முறையாகும். இந்த படகை ஒப்படைத்த கணம் நீதிமன்றம் அவர்களுக்கும் மற்றும் இலங்கை அரசுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மாதிரி தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டும் மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டும் உள்ளனர். அவர்களையும் விடுதலை செய்து பரஸ்பரம் மீன்பிடிக்க உதவிடுமாறு இரு நாட்டு அரசுகளையும் கேட்டுக்கொள்கிறேன். A.Thajudeen, துணைத் தலைவர், தமிழ்நாடு மீனவர் நல வாரியம், மல்லிப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டம்.